இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு என்ன சனி அப்படிங்கிறத மட்டும் நம்ம அதில் எளிமையாக பார்ப்போம். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் சரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இடப்பெயர்ச்சி அடைகிறார். இதில் மீனராசிக்கு சுயஸ்தானத்திலே வந்து சனி பகவான் உட்கார்றதுனால ஜென்ம சனி அப்படிங்கிறது மீனராசிக்கு. மேஷ ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது இடத்துல சனி பகவான் அமர்வதால் உங்களுக்கு விரய சனி மேஷராசிக்கார அன்பர்களுக்கு. ரிஷபராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் அமர்வதால் உங்களுக்கு லாப சனி. மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்தில் சனி பகவான் அமர்வதால் இது வந்து கர்ம சனி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து கடகராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் அமர்கிறார். அதனால் உங்களுக்கு பாக்கிய சனி. சிம்ம ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்தில் சனி பகவான் இடப்பெயர்ச்சி அடைகிறதுனால உங்களுக்கு அஷ்டம சனி. கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீடு சாஷ்டங்கமான வீட்டில் இடப்பெயர்ச்சி அடைகிறதுனால கண்டக சனி. துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் இடப்பெயர்ச்சி அடைகிறதுனால இந்த பெயர்ச்சி துலாமிற்கு ரோக சனி அப்படிங்கிற பலனை தருது. விருச்சக ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான மீனராசிக்கு சனி பகவான் இடப்பெயர்ச்சி அடைகிறதுனால இது பஞ்சம சனி அனுபவிப்பார்கள். தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு சனி பகவானோட இடப்பெயர்ச்சி நான்காவது இடத்தில் வர்றதுனால இது அர்த்தாஷ்டம சனி. மகர ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்தில் இந்த சனியினுடைய இடப்பெயர்ச்சி நடைபெறதுனால சகாய சனி அப்படிங்கிறது பதிவு பண்ணப்படுது. இதுல கும்பராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்தில் வர்றதுனால பாத சனி. இதுல ஒரு மூன்று ராசிகளுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. இதுல மகர ராசிக்கார அன்பர்களுக்கு வர இருக்கின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த சனியினுடைய தாக்கம் முழுமையாக குறைந்துவிடும். கும்பராசிக்கு ஒரு இரண்டரை வருடம் பாத சனியும், மீனராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க ஜென்ம சனி முடிச்சு அதன் பிறகு பாத சனியும், மேஷராசிக்கார நண்பர்களுக்கு இந்த சனியினுடைய ஏழரை சனியினுடைய ஆரம்பம் அப்படிங்கிறது இப்போ ஆரம்பிக்குது. இந்த கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகும் பொழுது சனி பகவான் இந்த பதிவு மூலமாக யார் யாருக்கு என்னென்ன சனி, எந்த ராசிக்கு என்ன சனி, இது லக்னக்காரங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தும். இதில் எந்த ராசிக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, எப்பவுமே சனி பகவானுடைய பெயர்ச்சியானது பதினொன்றாம் இடத்திற்கு, அதாவது ரிஷபராசிக்கு லாப சனியாக வரக்கூடிய இந்த இடப்பெயர்ச்சி நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும், நிறைய ஒரு மன நிறைவை ஏற்படுத்தும், உங்களை ஒரு நிறைய இடத்துல திருப்திப்படுத்த வைக்கும். சனி பகவான் வந்து ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு ஒரு பர்மனண்டான பொருளாதார நிலையை, நிரந்தரமான செல்வ நிலையை சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை, நிறைய உடல் ரீதியான முன்னேற்றங்களையும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்டதும், பெரிய முதலீட்டாளர்கள் பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்தவங்களுக்கு எல்லாருக்குமே, பெரிய வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, சினிமா துறையில் இருக்கக்கூடிய பெரிய பிரபலங்களாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற இருக்கின்ற சனியினுடைய அதிக பலனை அனுபவிக்கக்கூடிய ராசியாக ரிஷபராசிக்கார அன்பர்கள் வருகிறார்கள். உங்களுடைய ராசிக்கு லாப சனியாக வருகிறது. அடுத்து மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கும் நல்ல ஒரு ராஜயோக நிலையையே இது வந்து பார்த்தீங்கன்னா தரும். என்ன காரணம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு பத்தாவது இடத்தில் நின்று கர்ம சனியாக பலன் கொடுப்பார். இந்த கர்ம சனியினுடைய பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, நம்மளுக்கு ஒரு தொழில், வேலை, அந்தஸ்து, கௌரவம் இதுதானே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். சனி வந்து ஒரு இரண்டரை வருடம் நின்று பலன் தரக்கூடிய இடத்துல ஒரு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு நிறைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான். அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு ராஜயோக நிலையும் கோடீஸ்வர யோகத்தையும் வந்து மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனுபவிப்பார்கள் கர்மாசனி காலத்துல. அதையடுத்து கடகராசிக்கார அன்பர்களுக்கு பாக்கிய சனியாக வருகிறது. கடகராசிக்கு இதற்கு முன்பு இருந்த சனி பெயர்ச்சி வந்து அஷ்டம சனியாக இருந்து சனியனுடைய அந்த பலன் பெரிய பலனையே அனுபவிக்காத அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி இருந்தது. அதிலிருந்து ஒரு இந்த சனி பெயர்ச்சியின் மாற்றமானது ஒரு அபரிவிதமான பலன், ஒரு மிகப்பெரிய யோகம், ஒரு செல்வ நிலைக்கான அமைப்பு, பெரிய வெற்றி அடையக்கூடிய யோகத்தையும் நிறைய நபர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையையும் பார்த்தீங்கன்னாக்க வேற லெவலில் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு, உங்களுடைய தூக்கம் இல்லாத இரவுகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் முதல் கொண்டு சொத்து, நீங்கள் வந்து ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கைகூடக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியின் பலன் வந்து உங்களுக்கு வாரி வழங்குகிறது. ராஜயோக நிலையை கடகராசிக்கார நண்பர்களும் அனுபவிப்பார்கள் இந்த சனி பெயர்ச்சியில. அடுத்து துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும், வேலை மூலமாக ஒரு ரிலீஃபும், கடன் மூலமாக ஒரு ரிலீஃபும், அதாவது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு நிறைய எதிரிகளை மத்தியில் சிக்கிக்கிட்டு இருந்த நிறைய ஒரு சில நெருக்கடிகள், உறவினர்கள் மத்தியில் இருந்த மனக்கசப்புகள் இருந்து நிறைய ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு ரோக சனியாக வரக்கூடிய இந்த சனியினுடைய பெயர்ச்சி ஒரு நல்ல பெரிய ஒரு நிரந்தரமான செல்வ நிலைக்கான மாற்றத்தையும் அதிக பலனையும் தர இருக்கிறது துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு. அடுத்து திரிகோண ராசிகளான விருச்சக ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி பஞ்சம சனியாக வருகிறது. இந்த பஞ்சம சனிக்கு என்னங்க பலன் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஆசைகள் அடுத்த கட்டம் நகரக்கூடிய இடமாகவும் பூர்வ புண்ணியஸ்தானமாகவும், இது வந்து நீர் தத்துவத்தில் இந்த கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசிகள் எல்லாமே திரிகோண பாவங்களில் ஒரே திசையாகவும் ஒரே தன்மைகளாகவும் செயல்படக்கூடியது. நிறைய வந்து சனி பகவானுடைய பவர் அப்படிங்கிறது விருச்சக ராசிக்கு கிடைக்கும். ஒரு செல்வ நிலையை உயர்த்தும். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செல்வந்தராக மாற்றுவது அல்லது கஷ்டங்கள்லிருந்து வெளிவருவது, அவரவர்களுடைய உழைப்புக்கான ஒரு ஊதியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம சனி காதல் சம்பந்தப்பட்ட பெரிய பிரச்சனைகளுக்கு, பிரிவினைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு கொடுக்கிறது. அது மாதிரி பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வம் மூலமாகவும், மேலும் மூதாதையர்கள் சொத்து சம்பந்தமாகவும் வழக்குகள் சம்பந்தமாகவும் இருந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அடுத்த கட்டம் நகரும். விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு பஞ்சம சனியானது உடல் உபாதைகளிலிருந்து கூட பார்த்தீங்கன்னா நிவாரணம் அளிக்கக்கூடிய தன்மையையும், ஒரு இரண்டு வருடத்துக்கு நீங்கள் வந்து நிறைய மாற்றத்தையும் வந்து அனுபவிக்கக்கூடிய தன்மையை விருச்சக ராசிக்கு பஞ்சம சனி பலனாக வரும். அடுத்து இந்த யோக நிலையில மகர ராசிக்கார நண்பர்களுக்கு மூன்றாவது இடத்தில் இடப்பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சனியினுடைய பலன் சகாய சனி. இந்த சகாய சனியானது ஒரு ஏழரை வருடங்களுக்கு பிறகு மகர ராசிக்கு சனியினுடைய பிடி வெளியில போயிட்டு இந்த ஏழரை சனி முடியுது இல்லையா? மகர ராசிக்கார நண்பர்களுக்கு அவங்க முயற்சி பண்ணா மட்டுமே போதும், அவங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இவங்க தட்டக்கூடிய அனைத்து கதவுகளும் தானாக திறக்கும். இவங்களுக்கு நிறைய திறமைகள் இருந்து இந்த திறமைகள் வந்து ஒரு அங்கீகரிக்க இடம் இல்லாமல் தவித்தது. கடன் சுமைகள், நிறைய பொருளாதார நெருக்கடி, ஒரு வேலையை சமாளிக்க முடியாமல் நேரம் நிர்வாகம் சரி செய்ய முடியாமல் இருந்த எல்லா விஷயங்களுக்கும் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு மகர ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த சகாய சனியானது சனியினுடைய முழு பலனையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இந்த ஏழரை சனி முடிஞ்சதற்கு பிறகு சனியினுடைய குரு பகவானுடைய பூர்ணமான பார்வையும் சுபத்தன்மையும் நிறைய ஒரு லட்சக்கணக்கில் ஒரு கோடி கணக்கில் பணம் போட்டு இழந்தவங்களுக்கெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஒன்றை இரண்டாக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸ் ஏற்றக்கூடிய நிறைய யோகத்தை வந்து மகர ராசிக்கார அன்பர்களுக்கும் சகாய சனியானது ராஜயோகத்தை அளிக்கிறது.
குறிப்பாக நம்ம ரிஷபராசி, மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம் மற்றும் மகர ராசிக்கார நண்பர்களுக்கு ஒரு நல்ல ராஜயோக பலனை கொடுக்கிறது. இதில் மீனராசிக்கார நண்பர்களுக்கு இது குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் நீங்கள் ஜென்ம சனியிலேயே இருந்தாலும் சரிதான், சனியினுடைய தாக்கமானது உங்களை கொஞ்சம் மந்தமாக்கும். ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெளிவாக நிதானமாக செய்யும்படியான சூழ்நிலையை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி சனியினுடைய பார்வையானது கொடுப்பனையாக உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் காத்திருக்கிறது அப்படின்னும், மேஷராசிக்கார நண்பர்களுக்கு விரய சனி, இந்த விரய சனியினுடைய பலனானது இப்போ நம்ம இந்த பதிவு போடும்பொழுது புரட்டாசி மாதம் நம்ம ஒரு ப்ரீ ப்ரிடிக்ஷன் தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? மேஷராசிக்கார நண்பர்களுக்கு இந்த விரய சனியினுடைய தன்மையானது ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இரண்டு வருடம் வந்து பலன் கொடுக்கக்கூடிய கிரகமான சனி பகவான் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பே அவருடைய பலனை ஆரம்பிச்சிருவார். மேஷராசிக்காரங்களே, நீங்கள் விரயம் பண்ண போறீங்க. நிறைய ஒரு சில விரயங்கள் சுலபமாக நடக்கும். எளிமையாக பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயம் விரயமாகும். அதாவது சுலபமாக கூட ஒரு கடன் கிடைக்கும். இந்த கடன் மூலமாக ஒரு சில நெருக்கடிகள் வரலாம். நம்ம ஒரு அசுப விரயம் இல்லாமல் சுப விரய செலவுகள் வந்து நம்ம வந்து பண்ணிக்கும் பொழுது இந்த விரயங்களை நாம் தவிர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். மேஷராசிக்கார நண்பர்களுக்கு இந்த விரய செலவுகள் குரு வீட்டில் வரக்கூடிய சனியினால் வர்றதுனால சில சுப செலவுகளாக சுப விரயங்களாக வரும். அதனால் பயப்பட தேவையில்லை. ஒரு செலவுக்கு நிகரான ஒரு சுப செலவுகள் செய்து கொண்டு நம்ம அந்த செலவினை சமாளித்து இந்த விரய சனியினுடைய பாதிப்பை நம்ம வந்து குறைச்சி கொள்ள முடியும். அடுத்து அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு நீங்கள் சனி வந்து கொடுப்பனை கொடுக்கக்கூடிய கிரகம், ஆயுள் காரகன் மற்றும் கர்மா விதி பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டரை வருடம் உங்களுடைய சுய முயற்சிகள் மூலமாக ஒரு சில தடுமாற்றங்களை சந்திப்பீங்க. அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். கொடுப்பனையாக வரக்கூடிய சில விஷயங்களை கவனித்தால் போதும் அப்படிங்கிறதும் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்க பத்தாவது இடத்துல நின்றுட்டு இருக்கார். அதனால இந்த சனியினுடைய அஷ்டமதானம் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய தன்மை முயற்சியில தெளிவாக இருந்தாலே பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அஷ்டம சனியினுடைய தன்மை சிம்ம ராசிக்கார அன்பர்களுக்கு. கன்னிக்கு சஷ்டங்கமான இந்த சனி பகவானுடைய பார்வையானது கண்டக சனியாக வெளிப்படும். இந்த கண்டக சனியானது உடலில் கவனம் கொள்ள வேண்டும், ஒரு சில பயணங்களில் கவனம் கொள்ள வேண்டும். திருமண வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கக்கூடிய தம்பதிகள் ஒரு திருமணம் பொருத்தம் பார்த்து கொண்டு திருமணம் செய்து கொள்வது, ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் தொடங்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே இந்த பார்ட்னர் ரொம்ப சரியானவரா, இவர் மூலமாக நம்ம பார்ட்னர்ஷிப் பண்ணலாமா அப்படிங்கிறது. நண்பர்களை நம்பி நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. ஒரு அதாவது நண்பர்களை நம்பி ஒரு பெரிய முதலீடு செய்வது, இது போன்ற விஷயங்கள். ஷேர் மார்க்கெட் மற்றும் இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் வர்த்தகங்களில் பணங்கள் போய் முடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதில் நிதானமாக இருந்தாலே போதும். மற்றபடி உடல் நலனில் அக்கறை கொண்டாலே போதும். இந்த கன்னி கன்னி வந்து கண்டக சனியினுடைய தன்மையை பெறுகிறது இந்த சனி பயிற்சியில். அடுத்து தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு தங்களுடைய ராசிக்கு நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த இடப்பெயர்ச்சிக்கு பிறகு சொத்து சம்பந்தமாக, மண் மனை சம்பந்தமாக, ஒரு நான்கு சக்கர வாகனங்கள் சம்பந்தமாக, மேலும் ஒரு ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக கூட ஒரு சில அவசர முடிவுகள் எடுக்கும்படியாக சூழ்நிலை அமையும். அதில் நிதானமாக இருந்தாலே போதும். அது மாதிரி தாயாரின் உடல்நலம் சம்பந்தமாக ஒரு சில மருத்துவ செலவுகள் கூட ஆகலாம். அதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னும், மனம் சார்ந்த ஒரு சில தேவையில்லாத பயங்களை தவிர்த்து கொள்ளும்படியாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய தன்மை வந்து வெளிப்படும். தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கும் நிறைய நல்ல பலன்கள் இருக்கிறது. தெளிவான முடிவுகள் எடுக்கும் பட்சத்தில் இந்த பாதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்காது. சனியினுடைய தன்மை நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால சொத்து சம்பந்தமான யோகங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு கட்டாயம் கிடைக்கிறது. இதில் கும்பம், கும்பராசிக்கு ஜென்ம சனியினுடைய பாதிப்பு குறைஞ்சி இப்போ பாத சனியாக வருகிறது. இந்த மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி வருதுன்னு சொன்னோம் இல்லையா? இந்த விரய சனி காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம், இந்த ஜென்ம சனி காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ராசி அதிபதி தனஸ்தானத்தில் போயிருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு நிதானமும் பொறுமையும் புதிய நபர்களுடைய வருகையும் ஒரு அவசர அவசரமாக ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் கூட பார்த்தீங்கன்னாக்க இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய சுபகாரியங்களும் நிறைய தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்களும் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகும். பாதசனி காலங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது அவசியம். அவசரப்படாமல் இருப்பது அவசியமாக இருக்கிறது. மேலும் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான சனியினுடைய பலன் நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ஒரு மூன்று ராசிகளுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். மேலும் இந்த ஏழரை சனி காலங்களில் எப்படி நாம் இதை கடக்க வேண்டும், அதற்கான ஒரு சில எளிமையான பரிகாரங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்த பதிவுகளில் போடப்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.